மகர ராசி அன்பர்கள், மகரம் அப்படின்னாவே ஒரு சூப்பரான ராசி தான். நிறைய பேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்க போகுது சார், இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்பீங்க. மகர ராசியாக இருக்கட்டும், மகர லக்கணமாக இருக்கட்டும், ஓரளவுக்கு ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். இந்த மகர ராசி அப்படின்னாவே ஒரு கலைத்துறை சார்ந்த ஒரு விஷயம், ஒரு என்டர்டைன்மெண்ட் சார்ந்த ஒரு விஷயம், ஒரு ப்ரெஸ்ஸு சார்ந்த ஒரு விஷயம், மக்களினுடைய தொடர்புடைய இருக்கக்கூடிய ஒரு ராசி, மக்களோட ஏதோ ஒரு வகையில் தொடர்புல இருந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ராசி வந்து மகர ராசி. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சீக்ரெட்டாக வச்சுருப்பாங்க. இந்த விஷயத்தை பண்ணியே ஆகணும், இதை அச்சீவ் பண்ணி அதை அச்சீவ் பண்ணி ஆகணும். ஒரு டைம் ஒரு வார்த்தை சொல்லிட்டான், அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி நான் அவன் முன்னாடியே அதை நான் வாழ்ந்து காட்டணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து நிறையாவே இருக்கும். நிறைய சீக்ரெட் விஷயங்களும் இருக்கும். ஒரு ஸ்கிப், ஒரு கேம் மாதிரி இவங்க இது ஏதாவது ஒன்று பிடிக்க ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கா அதை கற்றுக்குவேன், அது கண்டிப்பாக கற்றுட்டு நான் செயல்படுத்தி காட்டுவேன். அந்த மாதிரி ஒரு ராசி இவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் இவங்க கஷ்டப்படுற மாதிரியே தெரியாது தூரத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு. ஆனால் என்னடா இவன் மட்டும் இப்படி சம்பாதிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் இவங்க பயங்கர கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, பேக்ரவுண்டில் கஷ்டப்பட்டு தான் எதையுமே வந்து சரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு திருமணத்தில் கலப்பு திருமணம் பண்ணுறதோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு விஷயம் வந்து கலப்பு விஷயங்களாக பண்ணியிருப்பாங்க. ஜாதியாவது மதமாக தூக்கி போடுறான் தான்டா அப்படிங்கிற மாதிரி. இவங்க ஒரு முற்போக்குவாதின்னு சொல்ல முடியாது, இவங்க டிவோஷனல் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பாங்க. ஆனால் இவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயத்தை வந்து மாற்றிக்குவாங்க. ஏ இது என்ன அப்படிங்கிறவங்களாம் இவரே இதில் சில நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா காதலுக்கு எதிர்பார்த்துருப்பார், திடீர்னு காதல் வசப்பட்டிருப்பார், காதல் வந்து புனிதமானதுன்னு திடீர்னு பேச ஆரம்பிச்சிடுவார். ஸோ இந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த மகர ராசியில் இருப்பாங்க. இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, சென்ற காலங்கள் எப்படி இருக்க போகுது, இவங்க பண்பு நலங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெள்ள தெளிவாக அது பத்து நிமிஷத்தில் பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அவர் வந்து ஒரு பிரபல ஜோதிடனுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இவர் வந்து நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் பெரிய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், மூணு ஸ்டேட்டில் இருக்கிறவங்களை பார்க்கக்கூடியவர், நிறைய லாங்குவேஜ் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு லாங்குவேஜில் இவர் பேசுவார். ஸோ நிறைய ஜோதிடர்களுக்கும் பெரிய பெரிய அரசியல் பிரமுகர்கள்லாம் வந்து பார்த்துட்ருக்காரு. ஸோ நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி பாருங்கள். கால் எடுக்கிறாரு அப்படின்னா உங்களோட லக்கு, எடுத்தாருன்னா நீங்கள் ஃபோன் மூலமாகவே உங்களோட ப்ராப்ளம் வந்து நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். சரி சார், இப்போ அந்த ராசியை பற்றி நம்ம பார்த்துடலாம். இந்த மகர ராசி அப்படிங்கிறவங்க, மகரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நீங்கள் ராசி லக்கணம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் தனிப்படையான ஜாதகத்தை பொறுத்து தான் அந்த ஆளோட அடுத்த லைஃப் எப்படி இருக்குங்கிறது ஒரு பக்கம் சொல்ல முடியும். இருந்தாலும் இது நான் ஒரு மேல்போக்கான வாழ்க்கையில் சொல்லிடுறேன். மகர ராசி அப்படிங்கிற கலைத்துறையில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கலைத்துறை சார்ந்து ஏதாவது ஒரு விஷயமாவது பண்ணணும் அப்படிங்கிற ஆசையாவது அவங்களுக்கு இருக்கும். அவங்க அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு கீழே பெண்களுடைய பெண்களினுடைய கட்டுப்பாட்டில் சில தொழில்களை வந்து நடத்திட்டு இருப்பாங்க. அவங்களோட ஒர்க்கில் மோஸ்ட்லி பெண்கள் வந்து அதிகமாக இன்வால்வ் ஆகிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டில் தான் இருந்துட்டு இருப்பாங்க. சினிமா துறையாக இருக்கட்டும், இல்லை யூடியூப்பு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கடந்த காலங்களை விட ஒரு இரண்டு மூணு மா மூன்று காலமாக உங்களுக்கு வந்து ஒரு தொழிலில் மேன்மை வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஒரு மூணு மாதமாக பார்த்தீங்கன்னா ஆ பரவாயில்லையே இந்த அளவுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே ஏதோ ஒரு கூட்டு தொழில்கள் மாதிரி யாராவது ஒருத்தர் சேர்ந்து தான் நீங்கள் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க.
அது அப்படியே இருந்தது அப்படின்னாலும் கல்வி ரீதியான விஷயங்களோ இல்லை தொழில் ரீதியான விஷயங்களோ இவங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து லேகே ஆகாது. ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இது வந்து லேகே ஆகாமல் அப்படியே சூப்பராக பிடிச்சிட்டே வந்துடும். அதே மாதிரி இவங்களோட கூட பிறந்தவங்ககிட்ட இவங்களோட வருமானத்தை சொல்கிறதுக்கு இவங்க வந்து கொஞ்சம் பயந்துக்குவாங்க, வீட்டில் சொல்கிறதுக்குமே கொஞ்சம் யோசிப்பாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க பொறாமை அப்படின்லாம் இல்லை, இவங்க வந்து சில விஷயத்தை வெளியே சொல்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க. எல்லாமே மைண்டுக்குள்ளே வச்சுக்கணும், சீக்கிரட்டாக வச்சுக்கணும். ஒரு விஷயத்தை தொடங்குறோம், ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து சீக்கிரட்டாகவே பண்ணிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் குழம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க மாதிரி குழம்புறதுக்கு ஆளே இல்லை. ஸோ அந்த மாதிரி குழம்புவாங்க. அதே மாதிரி கடந்த சில நாட்களாக நிறைய துன்பங்களையும் நிறைய இழப்புகளையும், ஒரு மூன்று வருடத்துக்கு முன்னாடி நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க, ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடிலாம் நிறைய இழப்புகளெல்லாம் சந்திச்சிருப்பீங்க, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஸோ இந்த காலகட்டங்கள் நீங்கள் நிறைய கஷ்டங்களை சந்திச்சாலும் அதுக்கு தகுந்தாற் போல் லைஃப்பில் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணிட்டு வருவீங்க. அதுக்கு தகுந்தாற் போல் உங்களோட வருமானத்தை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணி உங்களோட லைஃப்பை வந்து ஓட்டிகிட்டு இருப்பீங்க. உங்களை நம்பி உங்களோட ஃபேமிலி வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். இந்த வருமானத்தை வச்சு தான் அங்கே வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். ஆனால் அது உங்களோட வருமானத்தை தான் ரன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி காட்டிக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி வந்து உங்களோட வருமானத்தில் தான் அது வந்து ஃபுல் ஃபேமிலியவே வந்து ஓட்டிகிட்டு இருப்பீங்க. சின்ன சின்ன பொருள்லேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு தான் ஓட்டிகிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு என்ன தான் இது பண்ணாலும் உங்களுக்குள்ள சேவிங்ஸ் அப்படின்னு ஒரு மைண்ட் இருக்கும். இதை வந்து சேவிங்ஸ்லேயே தான் வைக்கணும், இதை சரி பண்ணிக்கணும், இதிலேருந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராத மாதிரி நம்மளோட லைஃபையும் செட்டில் பண்ணிக்கணும். மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், இதை எடுத்து நிலம் வாங்கி போடலாம், இந்த அமௌண்ட் எடுத்து இதில் போட்டு வைக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அமௌண்ட்டு போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேயே நிறைய நீங்கள் வந்து பார்த்துட்டே இருப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் வந்து கொண்டு வந்துருப்பீங்க. சில நேரத்தில் இவ்வளோ சுறுசுறுப்பாக செயற்படுற நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் சப்புன்னு உட்காந்துருவீங்க. என்னடா இது போடா சலுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருப்பீங்க. டக்குன்னு எழுந்திருப்பீங்க. ஒரு நாள் நல்லா தூங்கி எழுந்திருப்பீங்க, காலையில் எழுந்திருப்பீங்க, இன்றைக்கி இந்த பிளான் பண்ணி ஆகணுமே வாங்க எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போக ஆரம்பிப்பீங்க. அது சின்ன சின்ன தரங்கள் இருக்க தான் செய்யும். அதுக்கு ஒரு யாரையாவது திட்டுவீங்க, நீங்கள் காரணமாக தான் இருப்பீங்க. ஆனால் அதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் திட்டுவீங்க, மறுபடியும் அடுத்த ஒர்க்கை நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சுக்குவீங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்கள்லேயே நீங்கள் வந்து நிறையா விஷயத்தை ட்ரை பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. அது வருமானம் வருது வரல, அது ஓகே ஆகுது ஆகலை, அதெல்லாம் அப்புறம் நான் வந்து ட்ரை பண்ணுவேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லலாம். திடீர் சுறுசுறுப்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். திடீர் திடீர்னு சுறுசுறுப்பாங்க, திடீர் திடீர்னு ஒரு மாதிரி இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ராசியான இவங்க ஒரு வார்த்தை பேசுகிறாங்க அப்படின்னா ஒரு நல்லாவே பேசியிருப்பாங்க, ஜாலியாக பேசியிருப்பாங்க. ஒரு ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி அப்படியே பேச்சிலேயே பக்கத்தில் இருக்கிறவங்கள ஒரு மாதிரி திட்டி விட்டுருவீங்க. அது பக்கத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஹர்ட் ஆகும். அது ஒரு மாதிரி நீங்கள் சிரிச்சிட்டே பேசினாலும் அந்த விஷயம் வந்து ஹர்ட் ஆகும். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள், இது கண்டிப்பாக இங்கே வந்து சொல்லுவாங்க ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மை அப்படின்னா உண்மைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் தந்தை தாய்க்கு எப்போவுமே வந்து தொண்டு செய்யக்கூடியவர்கள். அவங்களோட கடைசி காலம் வரைக்குமே நல்ல ஒரு பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு முடி பிடிக்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நார்மலான ஒரு சூப்பரான ராசி அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல ஒரு தெளிவான விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருப்பீங்க. மோஸ்ட்லி உங்களோட கூட பிறந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் கல்யாணத்துக்கெல்லாம் செலவே பண்ணியிருப்பீங்க. செலவு பண்ணுறீங்களோ இல்லையோ எங்களுக்கு கல்யாணத்துலலாம் எடுத்து செஞ்சது நீங்களாக தான் இருப்பீங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க.
அதே மாதிரி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இது இப்போ வருமானம் அது இதுன்னு இருந்தாலும் வெளியே எப்படியும் அசாம காட்டிக்காத மாதிரியே இருப்பீங்க. திடீர்னு ஒரு இடத்துல மற்றவங்களை பார்த்து ஒரு ஆசை வந்துடும், நாமளும் கொஞ்சம் வெளியே தெரியிற மாதிரி பில்டப் பண்ணிக்கலாமே அப்படின்னு. அந்த டைமில் காரு அது இதெல்லாம் வாங்குவீங்க. அதுலேயும் ஒரு சிக்கனத்தோடய செயல்படுவீங்க. ஒரு சிக்கனமான ராசி அப்படின்னு சொல்லலாம், கொஞ்சம் கஞ்சத்தனமான ராசி அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அந்த மாதிரி கஞ்சத்தனமான ராசி. ஆனாலும் செய்கிற விஷயத்தில் கரெக்டாக செஞ்சிருவீங்க. அந்த செய்யக்கூடிய விஷயத்தில் எவ்வளோ மிச்சம் பண்ணலாம், அதில் இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் சரி பண்ணலாம், இப்படி சரி பண்ணலாம், அப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் அது அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே வரக்கூடிய ஒரு முக்கியமான ராசி. சரி, இப்படி கச கசன்னு சொல்லாதீங்க, அடுத்து என்ன நடக்கும் அப்படி தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர ராசி பொறுத்த வரைக்கும் சென்ற சில காலங்கள் பல இழப்புகளை சந்தித்து பல கஷ்டங்களை சந்தித்தாலும் தொழில் ரீதியான விஷயங்கள்லையோ மற்ற ரீதியான விஷயங்களையோ இப்போ கடந்த ஒரு இரண்டு மூணு காலமாக இரண்டு மூன்று காலமாக ஒரு சூப்பரான ஒரு விஷயமாகவே இருந்துகிட்ருக்கு. இனி வரக்கூடிய காலங்களிலும் பழசை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ வரக்கூடிய ஸ்டார்டிங் ஆறு மாதத்தில் இந்த அளவுக்கு வருமானம் வருமா அப்படிங்கிறத விட மற்ற சின்ன சின்ன தொழில்கள் எல்லாம் தொடங்குறீங்க பார்த்தீங்கன்னா அது நல்லாவே ஒரு வருமானம் வரும். இப்போ போயிட்டு இருக்கிற தொழிலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப் அப்படிங்கிறத விட ஓரளவுக்காவது ஒரு நீங்கள் வந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இத்தனை நாளாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி ஃபைவையாவது தாண்டும். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜில் தான் உங்களுக்கு வந்து லாபம் வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொட்ட காரியங்கள் தொடங்கக்கூடிய நேரமாகவும் இனிமேல் வரக்கூடிய நேரமாகவும் இருக்குது. இதோட உங்களோட ராசி, உங்களோட நீங்கள் வந்து கூட்டு தொழில் பண்ணுறீங்க, இல்லை ஃபேமிலியில் இருக்கீங்க, உங்களோட ஒய்ஃபுக்கு நல்லா போயிட்டுருக்கு, உங்களோட பையனுக்கு நல்லா போயிட்டுருக்கு, நல்ல ராசி நல்ல பக்காவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சூப்பராக இருக்கும். அப்போ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் வந்து செயல்படலாம். அதே மாதிரி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எப்பயும் போல தான் திருப்பதி ஏழுமலையான் தான். நீங்கள் எப்பயுமே அந்த சாமியை வந்து விட்றாதீங்க. அது பயங்கரமான லாபம் தரக்கூடிய சாமி, பயங்கரமாக உங்களை வந்து லைஃப்பில் மேலே தூக்கி விடக்கூடிய சாமி. ஸோ திருப்பதி ஏழுமலையான் வந்து கண்டிப்பாக வணங்க. கமெண்ட் செக்ஷனில் ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் டைப் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உங்கள் வீட்டில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்து சொல்லி வழிபடுங்க. அதேமாதிரி ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுடைய புகைப்படத்தை வச்சு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு நல்லது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் அப்படிங்கிறது நீங்கள் அங்கே டேரெக்டாக திருப்பதிக்கே தான் போய் வணங்கணும்லாம் கிடையாது. ஃப்ரீ டைமில் நீங்கள் எப்போ வேணாலும் வணங்கலாம். அதுக்கு தான் வீட்டிலேயே நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ வாங்கி வச்சு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறேன். ஸோ இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நீங்கள் வந்து பிளான் பண்ணி தான் பண்ணுவீங்க. ப்ரீ பிளான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த ப்ரீ பிளான் வந்து உங்களை எப்பயுமே கைவிடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசி கூடவே ஒரு கடவுள் இருக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராசி கூட திருப்பதி ஏழுமலையான் வந்து எப்பயுமே இருக்கிற மாதிரி நீங்கள் ரெகுலராகவே வந்து திருப்பதி வந்து போயிட்டு வரணும் அப்படிங்கிற மைண்டுமே உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு டைமாவது போயிட்டு வரணும் அப்படிங்கிற மைண்டாவது உங்களுக்கு தோணிகிட்டே தான் இருக்கும். அது வந்து அதுக்கான ஈர்ப்பு அப்படின்னே சொல்லலாம். அது அங்கே போகவே முடியல அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி திருப்பதி ஏழுமலையோட ஃபோட்டோ வச்சு வழிபட்டிங்கனாவே போதுமானது. அது இதை விட சிறப்பானதாகவே உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கும். ஏன்னா அந்த திருப்பதி ஏழுமலையானுக்கு இதுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்குற ஒரு விஷயம், நிறைய விஷயங்கள் தடைப்படுது அப்படிங்கிறீங்களா, வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். ஸோ இது வந்து தட்சிணாமூர்த்திட்டு ஒரு தாய் தந்தையர்கிட்ட நீங்கள் எப்படி பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி உட்காந்து பேசணும். நீங்கள் ஃப்ரீ டைமாக இருந்துச்சுன்னா கோயிலை சுற்றி வர இடத்துல சார் இங்கெல்லாம் யாராவது உட்காருவாங்களா, உட்காந்து கும்பிடுங்க சார். உட்காந்து மண்டி போட்டு கும்பிடுங்க, கண்டிப்பாக கடவுள் வந்து கொடுப்பார். கடவுள்கிட்ட எப்பயுமே இறக்கப்படுறவனும் கடவுள்கிட்ட வந்து இறங்கி கும்பிட்றவனும் தான் வந்து கடவுள் வந்து எப்பயுமே மதிக்குமா. ஸோ அந்த மாதிரி கடவுள் மேலே இருக்கும்போது நீங்கள் கீழே இருந்து கும்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. கோயிலை சுற்றி வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் நீங்கள் இருப்பீங்க. கருவறையில் நீங்கள் சாமி கும்பிடும்போது கூட சமமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். கோயிலை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா பிரக பரிகார தெய்வங்கள்னு சுற்றி இருக்குது பார்த்தீங்களா. அப்போ சுற்றி வரும்போது அந்த சாமியெல்லாம் மேலே இருக்கும். சாமி சிலை சின்னதாக தான் இருக்கும், ஆனால் மேலே வச்சுருப்பாங்க. நீங்கள் கீழே இருந்து கும்பிட்ற மாதிரி இருக்கும். எல்லா அரசர்களும் ஒரு மிகப்பெரிய தாந்திரிகமான ஒரு விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னா பவர்ஃபுல்லான கடவுள்கள் எல்லாத்தையுமே கோயிலை சுற்றி வச்சுட்டாங்க. ஏன்னா மக்கள் வந்து டேரெக்டாக சாமி மட்டும் கும்பிட்டு போகிற மாதிரி தான். ஆனால் எல்லா அரசர்களும் கோயிலை சுற்றி வந்துட்டு தான் போய் கருவறையில் கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு எல்லா பவரான சாமியுமே கோயிலை சுற்றி தான் இருக்கும். இன்றைக்கும் நல்லா நினச்சி பாருங்கள், கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய சாமிகள் எல்லாமே பயங்கர பவர்ஃபுல்லான சாமிகளாக தான் இருக்கும். துர்க்கை பயங்கர பவர்ஃபுல், தட்சிணாமூர்த்தி பயங்கர பவர்ஃபுல், இது மாதிரி சுற்றி வரக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே பவர்ஃபுல்லான கடவுள் கடவுள்களை தான் வந்து சுற்றி வச்சுருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பயங்கர பவர் இருக்குது. கண்டிப்பாக இந்த இறைவனை வந்து கோயிலை சுற்றி வந்து வழிபடுங்க, அது ரொம்பவே ஒரு பெரிய ப பவர் கொடுக்கும். ஸோ இது வந்து ஒரு ராஜ ரகசியம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அரசர்கள் வந்து பின்பற்றி இருந்த ஒரு விஷயம். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிறத பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.